Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்னைக்கு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட், ஒரு பிரசாதத்துக்கோ இல்லை வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க உடனடியாக ஒரு ஸ்வீட் செய்யணுன்னாலும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அவல் கேசரி. இந்த கேசரிக்கு நான் வெள்ளை அவல், நல்ல கெட்டி அவல் 1 கப் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், வெறும் கடாயிலே வறுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்ததை கொஞ்சம் ஆறுனதும் ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு திருகி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த மாதிரி இருக்கணுங்க. இதை ஒரு அளவுக்காக கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது 1 கப் அளவு அரைச்சதுக்கப்புறம் அதை தனியாக இருக்கட்டும். இப்போது அந்த அவலுக்கு 1 கப் தண்ணியும் 1 கப்பு பாலும், நான் காய்ச்சாத பால் சேர்க்குறேங்க, நீங்கள் காய்ச்சிய பாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. தண்ணியும் பாலும் சேர்ந்து நல்லா கொதி வரும்போது இந்த அரைச்ச அவலையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் ஒன்றா ஒரு நிமிஷம் கைவிடாமல் கிளறி கொடுங்க. இப்போ அவல் நல்லா வெந்து பாலோட மிக்ஸ் ஆகி ஒன்றா இறுகி வந்த பிறகு 1 கப் அவலுக்கு 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போது சர்க்கரையும் ஒன்றா சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ சர்க்கரையும் நல்லா ஒன்றாகி கலந்து வந்த பிறகு இந்த பதத்துக்கே இருக்கணுங்க. கொஞ்சம் இலகுவான பதம் இருக்கும்போது முந்திரியை வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு முந்திரியை சேர்த்து ஒன்றா வறுத்துட்டு இந்த மாதிரி செவந்த உடனே அவலை சேர்த்துருங்க. இப்போ ஏலக்காய் பொடி ஒரு 1/2 ஸ்பூன், அதையும் ஒன்றா சேர்த்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் நம்ம ஊற்றுன நெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். ரொம்ப டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய அவல் கேசரி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.